நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். இந்த பேலஸ் உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு. அற்புதமான கலைஞர்கள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து இது அற்புதமா கட்டியிருக்காங்க. இது மேல யார் கண்ணும் படக்கூடாது.
ரொம்ப சரியா சொன்னீங்க ஷாக்கால். இவ்வளோ பெரிய பேலஸ் நமக்கு எங்க தேடினாலும் கிடைக்காது. உண்மையிலேயே இது ரொம்ப அழகா தான் இருக்கு. இதே மாதிரி நம்மளோட பேலஸும் அழகா இருந்தா நல்லா தானே இருக்கும்.
உண்மைதான் ஷாக்கால், அந்த பேலஸ் ரொம்ப அழகா இருக்கு. Super, marvellous, mind blowing, what an architecture, masterpiece.
நிறுத்துங்க. நீங்க ஏன் பேலஸ்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ஆனா அந்த ஜெய்சிங் சௌகானோட பேலஸ புகழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க. அவனோட பேலஸ நான் எப்படி மறைக்க போறேன்னு பாருங்க. அந்த பேலஸ் இல்லைன்னா அத பார்த்து யாரு புகழ போறாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்தா வாங்கிக்கோ.
ஆ.
சரி சரி, கொஞ்ச நேரம் எல்லாரும் விளையாட்டுக்கு பிரேக் கொடுங்க. ஜின்சூம், இந்தாங்க ஃப்ரெஷ்ஷான peanut juice.
Wow, super peanut ஜூஸா?
உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல? ருத்ரா, மாய்ரா ரெண்டு பேரும் வந்து ஜூஸ் குடிங்க.
ரங்கீலா, இந்த ஒரு ரவுண்ட் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறமா நாங்க குடிக்கிறோம்.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஜூஸ் குடிங்க, அதுக்கப்புறம் விளையாடுங்க.
சரி ருத்ரா, முதல்ல நம்ம ஜூஸ குடிச்சிடலாம். இல்லனா ரங்கீலா நம்மள விளையாட விட மாட்டாரு. அந்த ஜூஸ குடிக்கிற வரைக்கும் நம்ம கேமை மேஜிக் பிளே மோட்ல வச்சிடலாம்.
As you say.
ஆ ஆ.
ஆ?
நான் இங்க இருந்து போறதா நல்லது. நான் எங்க போனாலும் சரி, உங்க ரெண்டு பேரால நான் தான் எப்பவுமே உத வாங்குறேன். ஏன் இப்படி பண்றீங்க? நான் இதை தாத்தா கிட்டே சொல்றேன். தாத்தா, தாத்தா, சீக்கிரம் வாங்க.
சாரி வருண், தாத்தா இப்ப வீட்ல இல்ல, அவர் மெஜிஷியன்ஸ் லைப்ரரிக்கு போயிருக்காரு. நீ இந்த ஜூஸை குடி.
ம் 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 குட். பேலஸ்ல எல்லாம் சரியா இருக்கு.
ஜெய்சிங், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நீ புக்ஸ் படிக்கிறியா இல்ல உன்னுடைய பேலஸ பாத்துக்கிட்டு இருக்கியா?
இதோ பாருங்க, நான் இங்க புக்ஸ் படிக்கத்தான் வந்திருக்கேன். பேலஸ்ல என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பசங்க தனியா இருக்காங்க. ஷாக்கால் இருபத்தி நாலு மணி நேரமும் சன்சிட்டியை எப்படியாவது அழிக்கணும்னு தான் துடிச்சிட்டு இருக்கான்.
இத்தனை புக்ஸ் ஒன்னா எப்படி கீழே விழுந்துச்சு? இதெல்லாம் ஒன்னா எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு நேரம் அதிகமாகுமே.
நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
ஜெய்சிங் சௌகான், இதுவரைக்கும் என்கிட்ட நீ மாட்டாம என்னை எவ்வளவு ஏமாத்தி இருக்க. ஆனா இன்னைக்கு நான் உன்னை ஏமாத்த போறேன். ஹகீரா சகீரா பேலஸ் லிப்டோ.
Thank you Jaisingh sir.
ஜெய்சிங்கோட பேலஸ மறைக்கிறது எனக்கு ரொம்ப சுலபம் ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த பேலஸுக்கு பதிலா பேலஸோட இமேஜை மட்டும் இங்க ஃபிட் பண்ணிடுறேன். ஹகீரா சகீரா பேலஸ் இமேஜ் கிரியேட்டோ.
நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு.
இந்த இடத்துக்கு ஜெய்சிங் சௌகான் வர்றதுக்குள்ள என்னால நிறைய விஷயங்களை இங்க செஞ்சு முடிக்க முடியும். முடிப்பேன்.
சரி, நீங்க நல்லா விளையாடிட்டே இருங்க. நான் அதுக்குள்ள போய் கார்டன்ல தண்ணி ஊத்திட்டு வந்துடுறேன். யாரும் இங்க சீட்டிங் பண்ணிடக் கூடாது. நான் போயிட்டு இப்ப வந்துடுவேன். அடடா, இங்க இருந்த தண்ணி பைப் எங்க? எவ்வளவுதான் பாதுகாப்பா வச்சாலும் வச்ச இடத்த மறந்துடுறேன். அட, நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். அட, இங்க இருந்த கார்டன் எங்க காணாம போச்சு? ருத்ரா, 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 வெளியில வெளியில இருந்த
ரங்கீலா, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க வெளிய போகணும்னு சொல்றீங்களா? வெளிய என்ன ஆச்சு?
வா.
சரி வாங்க பார்க்கலாம்.
எங்க மரங்கள் எங்க போச்சு? நாம எப்படி திடீர்னு ஸ்பேஸ்க்கு வந்தோம்?
எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. நாம எப்ப ஸ்பேஸ்க்கு வந்தோம்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ருத்ரா, உண்மையாவே இது ரொம்ப பெரிய விஷயம் தான். நம்ம எப்படி திடீர்னு ஸ்பேஸ்க்கு வந்தோம்?
இப்ப நம்மளால எப்படி திரும்ப கீழே போக முடியும்? மம்மி,
இதுக்கெல்லாம் பின்னாடி கண்டிப்பா ஷாக்கால் தான் இருப்பான்.
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். எப்படி இருக்கிற ருத்ரா? நீ ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்ட. இத செஞ்சது வேற யாரும் இல்ல, நான் தான் ஷாக்கால். இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆபத்து வரப்போகுது. அந்த ஆபத்துகளை பத்தி நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்த்திருக்க மாட்டீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க என்ன பண்ணாலும் இங்கிருந்து உங்க தாத்தாவை உங்களால தொடர்பு கொள்ளவே முடியாது. முதல் ஆபத்தை எதிர்கொள்ள நீங்க தயாரா இருங்க.
Ibaiska, Zibaiska, Meteors, Deflector.
Jantar Mantar Kali Kalantar சூ.
மைரா, ப்ளீஸ் மேஜிக் பண்ணாத.
சாரி.
ஓ, இப்போ இந்த சாரியை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்?
Baiska Sibaiska Red Ball Creator.
Wow Rudra.
ருத்ரா காப்பாத்து! தாத்தா!
மைரா, வருண், நீங்க ரெண்டு பேரும் இங்க பாத்துக்கோங்க.
ருத்ரா, கொஞ்சம் பின்னாடி பாரு.
ருத்ரா, உனக்கு ஒண்ணும் ஆகலல?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். நம்ம எப்படியும் ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டோம்.
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். ருத்ரா, நீங்க எல்லாரும் ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டதா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காதீங்க. இங்க இன்னும் ஆபத்துகள் இருக்கு. ஒவ்வொன்னா எல்லா ஆபத்தையும் நீங்க சந்திக்க போறீங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்க.
ஷாக்கால், ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்கை சந்தேகப்படாத.
இப்ப சன் சிட்டி பூமியில இல்ல தெரிஞ்சுக்க. அதனால உன்னால எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சன் சிட்டி சூரியன் பக்கத்துல போனதும் பஸ்மமாயிடும். நீங்க எல்லாரும் அழிஞ்சிடுவீங்க.
நல்லது பண்ணா நமக்கு நல்லதா நடக்கும். நம்ம பயப்படுறதால நமக்கு எதுவுமே ஆகாது. எல்லாரும் உள்ள வாங்க, நம்ம பொறுமையா உட்கார்ந்து யோசிச்சு பார்க்கலாம்.
சரி.
என்ன பண்றது என்ன பண்றது?
அடடா, ரொம்ப சூடா இருக்கே.
ஆமா, ரொம்ப சூடா இருக்கு.
ருத்ரா, அங்க பாரு, நெருப்பு புடிச்சிருச்சு.
அட, அங்கதானே நெருப்பு பிடிச்சிருக்கு. ஆனா எங்க எதுக்காக புகை வருது? யாராவது ஏதாவது பண்ணுங்களே. தப்பிச்சிட்டேன், எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
எல்லா பக்கமும் நெருப்பு பிடிக்குது. இதுக்கப்புறம் அமைதியா நின்று நம்ம வேடிக்கை பார்க்க கூடாது. வாங்க, இப்ப நம்ம மாடிக்கு போலாம். ஃபர்ஸ்ட் நான் பேலஸை சூரியனை விட்டு எப்படியாவது தள்ளி எடுத்துட்டு போகணும். இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா ரேஜ் வால் கிரியேட்டோ.
ருத்ரா, நம்ம சூரியன் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். ஆனா இந்த நெருப்பெல்லாம் என்ன பண்றது?
இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா கிளவுட் கிரியேட்டோ. Ibaiska Zibaiska cloud creator.
Jantar Mantar Kali Kalantar cloud creato. Sorry.
Myra, எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டல.
Wow Rudra, நீ சாதிச்சிட்ட.
இதுக்கு வாய்ப்பே இல்ல. உங்களை தப்பிக்க நான் விட மாட்டேன். என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியாது. ருத்ரா, தயாராயிரு. நீ இப்போ இந்த மந்திரவாதி ஷாக்கால் கிட்ட மோத போற.
ஷாக்கால், ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்கை என்னைக்கும் சந்தேகப்படாத.
அகீரா, சகீரா, பசூகா, பிளானட்டோ ஓபனிட்டோ. ருத்ரா, இதுக்கு மேல உன்னால எதுவும் பண்ண முடியாது.
ம். ம். என்ன இது? ம்.
ஷாக்கால், உன்னால என்னோட ஃப்ரெண்ட்ஸை ஒன்றும் பண்ண முடியாது. இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா போஸ்டினோ.
ருத்ரா, இந்த ஷாக்கால் உன்னை அழிக்கிறதுக்காகவே இன்னைக்கு இங்க வந்திருக்கான்.
Focus and believe. என்னால இதை பண்ண முடியும், என்னால இதை பண்ண முடியும், என்னால இதை பண்ண முடியும். பாய்ஸ்கா சிபாய்ஸ்கா பூம் சிக் சிக் பூம்.
தாத்தா, ருத்ரா எங்களை காப்பாத்திட்டான். ஆனா அவன் உள்ள மாட்டிக்கிட்டான் தாத்தா.
இபைஸ்கா ஜிபைஸ்கா புலினோ.
தாத்தா வந்துட்டீங்களா?
ருத்ரா, நீ நல்லா இருக்கல?
இந்த ஜெய்சிங் சௌகான் எப்படி இங்க வந்தான்?
இபைஸ்கா ஜிபைஸ்கா வால் போல் கிரியாட்டோ.
ஜெய்சிங் சௌகான், இந்த மேஜிக் சூறாவளியில நான் ரொம்ப நாள் மாட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் வருவேன், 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 கட்டாயம் வருவேன். வந்து உன்னை பழி தீர்ப்பேன்.
ருத்ரா, இன்னைக்கு நீ ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிருக்க. பெரிய பெரிய மெஜிஷியனால கூட இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிருக்க முடியாது. I am very proud of you Rudra. <laughs>